இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பாஜகவுடனான கூட்டணி தொடருமா? தேர்தல் வரும்பொழுது பார்க்கலாம், முதலமைச்சர் ரங்கசாமி பதில். கார்த்திகை பிறந்தது. சபரிமலைக்கு மாலை அணிவித்து விரதத்தை துவங்கிய ஐயப்ப பக்தர்கள். போட்டோ ஸ்டூடியோவின் பூட்டை உடைத்து இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான கேமராக்கள் திருட்டு. சிசிடிவி காட்சிகளை கொண்டு போலீசார் விசாரணை. தேசிய ஜனநாயக கூட்டணியில் தொடர்வது குறித்து தேர்தல் நேரத்தில் முடிவு செய்யப்படும் எனவும், தன் மீது குற்றச்சாட்டுகளை கூறுபவர்களுக்கு நேரம் வரும், நிச்சயம் பதிலளிப்பேன் என புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அரசு உயர் மற்றும் தொழில்நுட்ப கல்வி இயக்குநரகம் மூலம் புதுச்சேரியில் மருத்துவம், செவிலியர் மற்றும் தொழில்நுட்பம் பயிலும் மாணவர்களுக்கு பெருந்தலைவர் காமராஜர் நிதியுதவி திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டாம் கல்வியாண்டில் மருத்துவம் மற்றும் செவிலியர் படிப்பில் சேர்ந்த மாணவர்களுக்கான நிலுவைத் தொகையில் உள்ள நான்காம் ஆண்டு தவணை நிதியுதவி வழங்கும் நிகழ்ச்சி புதுச்சேரி சட்டப்பேரவையில் நடைபெற்றது. இதில் நூற்று முப்பத்தி நான்கு மருத்துவ மாணவர்களுக்கு மூன்று கோடியே ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரமும் நூற்றி அறுபத்தைந்து செவிலிய மாணவர்களுக்கு பதிமூன்று லட்சத்தி இருபதாயிரம் என மொத்தம் மூன்று கோடியே பதினான்கு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் மதிப்பிலான கல்வி நிதி உதவியை வழங்கினார். நிகழ்ச்சியின் போது சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் மற்றும் அரசு அதிகாரிகள் உடனிருந்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த முதலமைச்சர் ரங்கசாமி சட்டமன்றத்தில் கொடுத்த அனைத்து வாக்குறுதிகளையும் இந்த அரசு நிறைவேற்றி வருவதாகவும், குறிப்பாக மாணவர்களுக்கான அனைத்து திட்டங்களும் நிறைவேற்றப்படும் எனவும், கடந்த இரண்டு ஆண்டுகளாக விடுபட்ட பள்ளி மாணவர்கள் உட்பட பதினைந்தாயிரத்தி எழுநூறு மாணவர்களுக்கு இலவச மடிக்கணினி பதினைந்து நாட்களுக்குள் வழங்கப்படும் என்றார். தொடர்ந்து செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்த முதல்வர் ரங்கசாமி, பீகார் தேர்தல் வெற்றி மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிச்சயம் அந்த வெற்றி புதுச்சேரியில் எதிரொலிக்கும் என்றார். மேலும் தற்பொழுது வரை தேசிய ஜனநாயக கூட்டணியில் தான் உள்ளதாக தெரிவித்த முதலமைச்சர் ரங்கசாமி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இந்த கூட்டணி தொடருமா என்ற கேள்விக்கு அதை தேர்தல் வரும்பொழுது பார்க்கலாம் என்றார். மேலும் மாநில அந்தஸ்து கேட்டு தொடர்ந்து மத்திய அரசை வலியுறுத்துவோம் என்றவர், அமைச்சர் ஜான்குமாருக்கு விரைவில் இலாக்கா ஒதுக்கப்படும் எனவும் பாஜகவுடன் எந்த கருத்து வேறுபாடும் இல்லை என்றார். புதுச்சேரியில் புதியதாக பலர் கட்சி துவங்கி இருப்பது குறித்த கேள்விக்கு பதிலளித்த ரங்கசாமி, யார் கட்சி துவங்கினாலும் வரவேற்போம், அவர்கள் எந்த தொகுதியில் வேண்டுமானாலும் பணிகள் செய்யலாம், மற்றவற்றை மக்கள்தான் முடிவு செய்வர் என்றார்.
மேலும் தனது அரசு மீது குற்றச்சாட்டு கூறுபவர்களுக்கு எப்பொழுது பதில் சொல்ல வேண்டுமோ அப்பொழுது பதில் சொல்வேன். அதற்காக நேரம் சமயம் வரும்பொழுது அவர்களுக்கான உரிய பதில் அளிக்கப்படும் என்றார். தொடர்ந்து பேசிய அவர், இலவச கோதுமை ஓரிரு வாரத்தில் கொடுக்கப்படும் எனவும் மஞ்சள் அட்டை குடும்ப தலைவிக்கு வழங்கப்படுவதாக அறிவித்த ஆயிரம் ரூபாய் விரைவில் வழங்கப்படும் என்றார். புதுச்சேரியில் நூறு நாள் வேலை திட்ட பணிகளின் வேலை நாள் எண்ணிக்கை அதிகரிக்கப்படும். பருவமழையை எதிர்கொள்ள அனைத்து துறைகளும் தயார் நிலையில் உள்ளதாகவும் போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர்களுக்குள் தேர்வு விரைவில் நடத்தப்படும் எனவும் தெரிவித்தார். புதுச்சேரியில் வீடுகளை இழந்து எட்டு மாதமாக சாலை ஓரம் வசித்து வரும் பொதுமக்கள் இலவச மனைப்பட்டா கேட்டு குடும்பத்தினரோடு பாய் தலையணையுடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் குடியேறும் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. புதுச்சேரி அரியாங்குப்பம் தொகுதிக்கு உட்பட்ட செட்டிக்குளம் பகுதியில் சாலை ஓரத்தில் ஐம்பதற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வந்த நிலையில் அரியாங்குப்பத்தில் இருந்து வீராம்பட்டினம் வரை சாலை மேம்பாட்டு பணிக்காக சாலை ஓரம் வசித்து வந்தவர்களின் வீடுகள் ஜேசிபி மூலம் அகற்றப்பட்டது. வீடுகள் இடிக்கப்பட்டு எட்டு மாதங்கள் ஆகியும் இதுவரை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மாற்று இடம் வழங்கப்படாததால் இடிக்கப்பட்ட இடத்திலேயே குடிசைகள் அமைத்து வசித்து வருகின்றனர். மேலும் காற்று, மழை என்று கடுமையான சிரமத்திற்கு ஆளான அவர்கள் இலவச மனைப்பட்டா வழங்க கோரி பலகட்ட போராட்டங்களை நடத்தினர். ஆனால் இதுவரை அரசு அதனை கண்டுகொள்ளவில்லை. இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட மக்கள் இலவச மனைப்பட்டா வழங்க வேண்டி குடும்பத்தினரோடு பாய், படுக்கை, தலையணையுடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் குடியேறும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து இலவச மனைப்பட்டா வழங்க வேண்டும் என வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த கோரிமேடு போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை வலுக்கட்டாயமாக கைது செய்தனர். இதனால் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தலையில் அடித்துக் கொண்டு கதறி அழுததால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. கார்த்திகை மாத முதல் நாளான இன்று புதுச்சேரியில் உள்ள பல்வேறு ஐயப்ப ஆலயங்களில் பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சபரிமலைக்கு மாலை அணிவித்துக் கொண்டு தங்களது விரதத்தை தொடங்கினர். கேரள மாநிலத்தில் உள்ள சபரிமலை ஐயப்பன் கோவிலில் மகர மற்றும் மண்டல பூஜைக்காக ஆண்டுதோறும் கார்த்திகை முதல் தை மாதம் வரை நடை திறக்கப்படும். இந்த மாதங்களில் நாடு முழுவதிலும் பக்தர்கள் மாலை அணிவித்துக் கொண்டு நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதமிருந்து ஐயப்பனை தரிசிக்க சபரிமலை செல்வது வழக்கம். அதன்படி கார்த்திகை மாதத்தின் முதல் நாளான இன்று ஐயப்ப பக்தர்கள் சபரிமலைக்கு செல்ல மாலை அணிவித்து தங்களது விரதத்தை துவக்கினர். புதுச்சேரி கோவிந்தசாலையில் உள்ள ஐயப்பன் கோவில், முத்திரையார்பாளையத்தில் உள்ள சபரிவாசன் ஐயப்பன் கோவில் உள்ளிட்ட ஆகிய கோவில்களில் பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று ஐயப்ப சரணம் முழங்க குருசாமியின் கைகளால் மாலை அணிவித்துக் கொண்டனர்.
காரைக்கால் அருகே தடுப்பு சோதனையில் ஒரு லட்சம் மதிப்பிலான தடை செய்யப்பட்ட புகையிலைப் பொருட்கள் பறிமுதல். கார் மூலம் புகையிலை கடத்தல் முயற்சி முறியடிப்பு. கார் கடத்தல் கும்பல் முயற்சி தோல்வி. புகையிலை பொருட்கள் பறிமுதல்.
காரைக்கால் மாவட்டம் அம்பகரத்தூர் பகுதியில் இருந்து தமிழக பகுதிக்கு அரசால் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்களை கடத்துவதாக திருநள்ளாறு காவல்துறையினருக்கு தகவல் வந்தது. உடனடியாக காவல்துறையினர் சோதனை செய்தபோது ஒரு காரில் வந்த நபர் காரை நிறுத்தாமல் சென்றதால் அந்த காரை போலீசார் துரத்தி சென்றனர். அப்போது அந்த கார் நிறுத்திவிட்டு காரை ஓட்டிய ஓட்டுநர் தப்பி ஓடினார். உடனடியாக அந்த காரை சோதனை செய்தபோது ஒரு லட்சம் மதிப்பிலான மூட்டை மூட்டையாக அரசால் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள் இருந்தது தெரிய வந்தது. உடனடியாக போலீசார் புகையிலை பொருட்கள் மற்றும் காரை பறிமுதல் செய்து வழக்கு பதிவு செய்து தப்பி ஓடிய ஓட்டுநரை தேடி வருகின்றனர்.
puducherry அசோக் கராத்தே சங்கம் சார்பாக கராத்தே மாணவர்களுக்கு பிளாக் பெல்ட் மற்றும் கலர் பெல்ட் வழங்கும் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. puducherry அசோக் கராத்தே அசோசியேஷன் சார்பில் மரக்காணம் பகுதியில் உள்ள சாணக்கியா உயர்நிலைப் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பிளாக் பெல்ட் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக டி எம் எஸ் சர்வீஸ் புகழேந்தி கலந்து கொண்டார். நிகழ்ச்சியில் மாணவர்களுக்கு கராத்தே சங்க தலைவர் அசோக் பெல்ட் வழங்கி பாராட்டினார். இதில் சிறப்பு விருந்தினர் அருள் மற்றும் மனோபாலன் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் தேசிய நடுவர்கள் மற்றும் பயிற்சியாளர்கள் நந்தினி, சர்வின், பரத், பாத்திமா, பள்ளி பயிற்சியாளர் கார்த்திக், கோபிகா, சாணக்கியா, பள்ளி பயிற்சியாளர் ஷர்மிளா காந்திராஜ், கோபிகா, கீர்த்தனா, காவியா, நர்மதா ஆகியோர் பங்கேற்று பயிற்சி அளித்து சிறப்பித்தனர். puducherry அரசு பள்ளிகள், அரசு நிதியுதவி பெறும் பள்ளிகள் மற்றும் தனியார் பள்ளிகள் கலந்து கொண்ட மாபெரும் கேரம் விளையாட்டுப் போட்டி சோரப்பட்டு அரசு உயர்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. புதுவை அரசு கல்வித்துறை நடத்தும் நான்காம் வட்டார விளையாட்டுப் போட்டிகளை தொண்டமாநத்தம் அன்சாரி துரைசாமி அரசு மேல்நிலைப் பள்ளி நடத்தி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக அரசு பள்ளிகள், அரசு நிதி உதவி பெறும் பள்ளிகள் மற்றும் தனியார் பள்ளிகள் கலந்து கொண்ட மாபெரும் கேரம் விளையாட்டுப் போட்டி சோரப்பட்டு அரசு உயர்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. விழாவிற்கு பள்ளியின் தலைமை ஆசிரியர் வசூலுதீன் தலைமை தாங்கி சிறப்புரையாற்றி போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். போட்டியின் விளையாட்டுக்குழு தலைவர் அன்சாரி துரைசாமி மேல்நிலைப் பள்ளியின் துணை முதல்வர் பொறுப்பு மனோன்மணி அவர்கள் வாழ்த்துரை வழங்கினார். போட்டிக்கான ஏற்பாடுகளை அப்பள்ளியின் உடற்கல்வி ஆசிரியர் முனைவர் செல்வகுமார் செய்திருந்தார். போட்டியின் விளையாட்டுக்குழு செயலாளர் உடற்கல்வி ஆசிரியர் ரகு நன்றி கூறினார். வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. போட்டியின் நடுவர்களாக வட்டம் நான்கில் பணிபுரியும் உடற்கல்வி விரிவுரையாளர், உடற்கல்வி ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். puducherry கிருமாம்பாக்கம் அருகே ஹெல்மெட் அணிந்து வந்து போட்டோ ஸ்டூடியோவின் பூட்டை உடைத்து இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான கேமராக்களை திருடிச் சென்ற மர்ம நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். இந்த நிலையில் இதுகுறித்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. puducherry கிருமாம்பாக்கம் அடுத்த காட்டுக்குப்பம் சுப்பையா நகரை சேர்ந்தவர் அன்பரசன். இவர் puducherry கடலூர் சாலையில் காட்டுக்குப்பம் சந்திப்பில் போட்டோ ஸ்டுடியோ வைத்துள்ளார். இந்த நிலையில் அன்பரசன் கடந்த பதினான்காம் தேதி இரவு வழக்கம் போல் கடையை மூடிவிட்டு வீட்டுக்கு சென்றுள்ளார். மறுநாள் காலை வழக்கம் போல கடையை திறந்து சென்ற பொழுது கடையின் ஷட்டரில் உள்ள பூட்டு உடைக்கப்பட்டு இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்த அவர் ஷட்டரை திறந்து உள்ளே சென்று பார்த்தபொழுது கண்ணாடி கதவும் உடைக்கப்பட்டு உள்ளே இருந்த இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான மூன்று கேமராக்கள், ஐந்தாயிரம் ரூபாய் ரொக்கம் திருடு போயிருப்பது தெரிய வந்ததை தொடர்ந்து அன்பரசன் கிருமாம்பாக்கம் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து அந்த பகுதியில் பொருத்தப்பட்டுள்ள சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இருபத்தி நான்கு மணி நேரமும் மக்கள் நடமாட்டமும் வாகன போக்குவரத்து நிறைந்த பகுதியில் நடைபெற்ற திருட்டுச் சம்பவம் அப்பகுதி வியாபாரிகளுக்கிடையே அச்சத்தை ஏற்படுத்திய நிலையில் தற்பொழுது திருட்டுச் சம்பவம் குறித்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. அதில் ஹெல்மெட் அணிந்தபடி கையில் இரும்பு பைப் எடுத்துக்கொண்டு வரும் நபர் முதலில் கண்காணிப்பு கேமராக்களை உடைத்துவிட்டு அதன் பிறகு உள்ளே திருட செல்கிறார். அந்த காட்சிகள் அதில் பதிவாகியுள்ளது.
புதுச்சேரி தவெக சார்பில் எஸ் ஐ ஆர் உள்ள குளறுபடிகளை கண்டித்தும் தமிழக மக்களின் வாக்குகளை பாதுகாக்க வேண்டும் என வலியுறுத்தியும் பழைய பேருந்து நிலையம் அருகில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள தமிழக மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் எஸ் ஐ ஆரில் உள்ள குளறுபடிகளை கண்டித்து மாநிலம் முழுவதும் இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் புதுச்சேரி தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் பழைய பேருந்து நிலையம் அண்ணா சிலை அருகே நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிராகவும் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள எஸ் ஐ ஆரில் உள்ள குளறுபடிகளை சரி செய்ய வலியுறுத்தியும் தமிழக மக்களின் வாக்குரிமையை பாதுகாக்க வேண்டும் என்றும் கோஷம் எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் புதுச்சேரி தவெகவை சார்ந்த மாநில, மாவட்ட, தொகுதி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். கீழ்புத்துப்பட்டு சுவாமி விவேகானந்தர் ஊரக சமுதாய கல்லூரியில் செவித்திறன் மற்றும் குரல் திறன் பாதுகாப்பு அம்சங்கள் குறித்த சிறப்பு வகுப்பு நடைபெற்றது. செவித்திறன் மற்றும் குரல் திறன் கவனமுடன் பாதுகாப்பது குறித்த இந்த சிறப்பு வகுப்பு நடைபெற்றது. சாண்ட்ரோ ஏரிங் எட்ஸ் நிறுவனத்தின் திரு சுமன் அவர்கள் தனது பணிக்காலத்தில் நிகழ்ந்த பல்வேறு சம்பவங்களுடன் செவி மற்றும் குரல் குறைபாட்டை போக்குவதற்கான வழிமுறைகளையும் ஹெட்செட் அதிக ஒலி அளவுடன் உபயோகித்தல் உட்பட பல்வேறு வழிகளில் செவித்திறன் செயலிழப்பை விளக்கினார். ஆண்டிற்கு பல கோடி பேர் அதிக இரைச்சல் சத்தத்தால் செவி கேட்கும் திறனை இழப்பதாக தெரிவித்தார். தொடர்ந்து சக்திவேல் தனது சொந்த அனுபவத்தை மாணவர்களுடன் பகிர்ந்து கொண்டார். இச்சிறப்பு வகுப்பை கல்லூரி நிர்வாகத்துடன் மக்கள் நல அறக்கட்டளை முகேஸ்வரி மற்றும் பவானி இணைந்து இச்சிறப்பு வகுப்பை நடத்தினர். பதிமூன்றுக்கும் மேற்பட்ட பல்வேறு தொழிற்கல்வி பயிலும் இருநூறுக்கும் அதிகமான மாணவர்கள் இச்சிறப்பு வகுப்பில் பங்கேற்றனர். தொழிற்சாலை மற்றும் பணியிடங்களில் அதிக சத்தத்தினால் ஏற்படும் செவித்திறன் குறைபாட்டை போக்குவதற்கு கை கொள்ள வேண்டிய பாதுகாப்பு வழிமுறைகள் உட்பட பல்வேறு சந்தேகங்களை எழுப்பினர். அனைத்து கேள்விகளுக்கும் சுமன் சிறப்பாக பதிலளித்தார். சிறப்பு வகுப்பில் பங்கேற்ற விருந்தினர் அனைவருக்கும் கல்லூரி நிர்வாகம் சார்பில் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கப்பட்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பாஜகவுடனான கூட்டணி தொடருமா? தேர்தல் வரும்பொழுது பார்க்கலாம், முதலமைச்சர் ரங்கசாமி பதில். கார்த்திகை பிறந்தது. சபரிமலைக்கு மாலை அணிவித்து விரதத்தை துவங்கிய ஐயப்ப பக்தர்கள். போட்டோ ஸ்டூடியோவின் பூட்டை உடைத்து இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான கேமராக்கள் திருட்டு. சிசிடிவி காட்சிகளை கொண்டு போலீசார் விசாரணை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.